ஒவ்வொருவரும் திருப்பதிக்கு போகும்போது உண்டியில் காணிக்கை போடுகிறோம். ஆனா நீங்க என்னைக்காவது யோசித்து பார்த்திருப்பீர்களா, அந்த காணிக்கை யாருக்குன்னு? அது வெங்கடேச பெருமாள் கடனை திருப்பி செலுத்துற பணம் தான் என்று சொல்லப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற திருப்பதி வெங்கடேஸ்வரர் பாலாஜி கோவில் உலகின் மிகவும் பணக்கார கோவில்களில் ஒன்று. திருப்பதி கோவிலுக்கு பக்தர்களால் அளிக்கப்படும் நன்கொடைகள் எப்பொழுதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். பக்தர்கள் திருப்பதிக்கு நிறைய நன்கொடை அளிப்பதற்காக ஒரு காரணம் இருக்கிறது. தனது திருமணத்திற்காக வெங்கடேஸ்வர பெருமான் வாங்கிய திருமண கடனை அடைக்கத்தான் என்று கூறப்படுகிறது. கடவுளாகவே இருந்தாலும் கடன் வாங்கினால் வட்டி கட்டித்தான் ஆக வேண்டும். குபேரனிடம் கடன் வாங்கிய மிகப்பெரிய தொகையை திருப்பி செலுத்துவதற்காக பக்தர்கள் பாலாஜிக்கு பணத்தை நன்கொடையாக வழங்கி ஊக்குவிக்கிறார்கள். இன்று வரை பக்தர்கள் தங்கள் நிலம், பணம் மற்றும் அவர்களின் தலைமுடி வரை அனைத்தையும் நன்கொடையாக வழங்குகிறார்கள். கடவுள் விஷ்ணு ஏன் வெங்கடேஸ்வரராக அவதாரம் எடுத்தார்? எதற்காக இவ்வளவு கடன் வாங்கினார்? இந்த கடன் எப்பொழுது முடிவடையும் என பல கேள்விகளுக்கு இந்த பதிவில் பதிலை தெரிந்து கொள்ளலாம். பாலாஜி அவதாரத்தின் கதை வைகுண்டத்தில் தொடங்குகிறது. அங்கு விஷ்ணு பகவான் லட்சுமி தேவியுடன் வசித்து வந்தார். அவர்களுக்குள் ஏற்பட்ட தெய்வீக மோதலால் லட்சுமி தேவி வைகுண்டத்தை விட்டு வெளியேறி பூமிக்கு சென்றார். விஷ்ணு பகவானால் தனது மனைவியின் பிரிவை தாங்க முடியவில்லை. எனவே அவர் ஸ்ரீனிவாசராக மாறி பூமிக்கு வந்து திருமலை மலைகளில் தஞ்சம் புகுந்தார். ஸ்ரீனிவாச பகவான் தனது வாழ்க்கையை தவத்திலும் தியானத்திலும் கழித்தார். லட்சுமி தேவியுடன் மீண்டும் இணைவதற்காக அவர் நீண்ட காலம் காத்திருந்தார். இறுதியில் அவர் திருமலை திருப்பதியின் முக்கிய கடவுளான வெங்கடேஸ்வரராக மாறினார். பூமியில் ஸ்ரீனிவாசர் இளவரசி பத்மாவதியை சந்தித்தார். அவர் லட்சுமி தேவியின் அவதாரமாவார். அவர்களின் காதல் கதை தெய்வீக மறு இணைப்பு மற்றும் தெய்வீக நோக்கத்திற்கானது. இந்த அவதாரத்தில் ஸ்ரீனிவாசர் ஒரு சாதாரண மனிதராக இருந்தார். ஆனால் பத்மாவதி தேவி மன்னர் ஆகாச ராஜாவின் மகளாக இருந்தார். எனவே மன்னர் தனது மகளை திருமணம் செய்து கொடுக்க மிகப்பெரிய வரதட்சணையை கோரினார். அந்த தொகையை அவரால் ஏற்பாடு செய்ய முடியாததால் ஸ்ரீனிவாசர் செல்வத்தின் கடவுளான குபேரரை அணுகினார். குபேரர் 1,14,00,000 தங்க நாணயங்களை அவருக்கு கடனாக கொடுக்க ஒப்புக்கொண்டார். கலியுகம் முடிவதற்குள் ஸ்ரீனிவாசர் அந்த தொகையை திருப்பி செலுத்த வேண்டும். இல்லை என்றால் அவர் விஷ்ணுவின் சொர்க்க வாசலான வைகுண்டத்திற்கு திரும்பிச் செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார் என்ற நிபந்தனையுடன் இந்த தெய்வீக கடன் கொடுக்கப்பட்டது. இந்த தெய்வீக கடன் ஒரு ஆழமான செய்தியை கொண்டுள்ளது. கடவுளாக இருந்தாலும் கூட கடமைகளை மதிக்க வேண்டும் மற்றும் கர்ம கடமைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை இது குறிக்கிறது. இந்த கதை பக்தர்களுக்கு நேர்மை, தர்மம் மற்றும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதன் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. இன்றும் கூட திருமலையில் நன்கொடைகள் வழங்குவதன் மூலமோ அல்லது தலைமுடியை மொட்டையடிப்பதன் மூலமோ வெங்கடேஸ்வரரின் கடனை அடைப்பதில் அவர்களும் பங்கேற்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். அதற்கு ஈடாக அவர்கள் வெங்கடேஸ்வரரின் தெய்வீக ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். ஸ்ரீனிவாசர் மற்றும் பத்மாவதி தேவியின் திருமணம் ஸ்ரீனிவாச கல்யாணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிறப்பு நாள் விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியின் சங்கமத்தை குறிக்கிறது. இது கோவில்களிலும் கலாச்சார நிகழ்வுகளிலும் காணப்படும் ஒரு போற்றத்தக்க பாரம்பரியமாகும். ஸ்ரீனிவாசர் மற்றும் பத்மாவதியின் திருமணம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நிகழ்வாகும். இந்த நிகழ்வில் தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள்.
திருமலை மலைகள் மலர்களாலும் ஒளியூட்டங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு ஒரு தெய்வீக சூழ்நிலையை உருவாக்கியது. புராணங்களில் நடைபெற்ற மிகப்பெரிய பிரம்மாண்ட திருமணமாக இது இருந்தது. திருக்கல்யாணம் என்பது வெறும் கலாச்சார நிகழ்வு மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக பயணத்தை குறிக்கிறது. இது நம்பிக்கையின் வலிமை, தெய்வீக அன்பின் மதிப்பு மற்றும் வெங்கடேஸ்வரரை நம்புவதன் நன்மைகளை குறிக்கிறது. இந்த புனித நிகழ்வில் இணைவது செழிப்பு, சமநிலை மற்றும் ஆன்மீக ஆசீர்வாதங்களை தரும் என்று மக்கள் நம்புகிறார்கள். ஸ்ரீனிவாச கல்யாணத்தின் கதை தெய்வீகத்துக்கும் பக்தர்களுக்கும் நீடித்த பிணைப்பை காட்டுகிறது. ஸ்ரீனிவாசர் வெங்கடேஸ்வரராக மாறியது ஒரு தெய்வீக நிகழ்வாகும். அவர் திருமணமான பிறகு வெங்கடமலைகளை தனது நித்திய வீடாக தேர்ந்தெடுத்தார். அங்கு மக்கள் அவரை வெங்கடேஸ்வரர் என்று வணங்கினர். அதன் அர்த்தம் வெங்கட மலைகளின் இறைவன் என்பதாகும். பின்னர் திருப்பதி பாலாஜி கோவிலை அவரது நினைவாக கட்டினார்கள். காலப்போக்கில் மக்கள் அவரை விஷ்ணு பகவானின் அவதாரம் என்று அறிந்து கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான மக்கள் திருப்பதி பாலாஜி கோவிலுக்கு வருகை தருகின்றனர். அவர்கள் வெற்றி, ஆரோக்கியம் மற்றும் செழிப்புக்காக பாலாஜியின் ஆசீர்வாதங்களை நாடுகின்றனர். அப்படி வருகை தரும்போது தங்களால் இயன்ற காணிக்கைகளை திருப்பதி கோவிலுக்கு கொடுக்கிறார்கள். திருப்பதி கோவிலில் மொட்டையடிப்பது நன்றியையும் பணிவையும் வெளிப்படுத்துவதாகும். அதே சமயம் வைரம், நிலம் போன்றவற்றை காணிக்கையாக கொடுப்பது பக்தர்கள் குபேரனுக்கு தங்கள் தெய்வீக கடனை செலுத்துவதில் பங்கேற்பதை குறிக்கிறது.